Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கூடையோட பார்டர் ஃபினிஷிங் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ரெட் அண்ட் க்ரீனில் வந்து ஒரு கூடை போட்டிருந்தேன். அதில் இந்த ஒயர் சொருகிறது கிளியராக போட சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக.
நார்மல் பேஸு, இதே பேஸ் வந்துட்டு ஆல்ரெடி க்ரீன் அண்ட் ரெட்டில் வந்து போட்டிருக்கேன். நான் இருபத்தி நாலு ஒயரு, நாலுக்கு ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணி முதல்ல ரெண்டு ஒயரு, அப்புறம் ரெண்டு ஒயரு, அப்புறம் இந்த ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஒயரில் ஒரு நாட்டு அந்த மாதிரி போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக கீழே அடிப்பாகம் வந்துட்டு நார்மல், மேலே வந்துட்டு கிராஸில் பின்னிருக்கோம். இதில் இன்னும் நிறைய டிசைன் கூட போடலாம், அதை நான் அப்கமிங் வந்துட்டு போடுறேன். இப்போ இந்த கூடை வந்துட்டு கிராஸில் வந்துட்டு எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றது தான் இருக்கும். நேர்னால் நீங்கள் அப்படியே வந்துட்டு சொருகிடலாம். இது வந்துட்டு கிராஸு. இதில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி சொருகிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நீங்கள் இதை கூடையை ஈவன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். இப்போ ஒரு முடிச்சிருக்குன்னா அடுத்தது வந்துட்டு ஒரு கேப் இருக்கணும், அதுக்கடுத்து ஒரு முடிச்சிருக்கணும், அடுத்து கேப் இருக்கணும். நம்ம ஈவன் பண்ணுறப்ப இந்த மேலேயும் வந்துட்டு நாட் இருக்கக்கூடாது, இந்த சைட்லேயும் இருக்கக்கூடாது. இப்போ நான் இங்கே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். இது வந்துட்டு நம்ம ஈவன் பண்ணது, இதுக்கு மேலே இருக்குது. இப்போ ஏன் வந்துட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. ஒரு முடிச்சு ஒரு கேப்பு, ஒரு முடிச்சு ஒரு கேப் அப்படி இருக்கணும். மேலே வந்துட்டு நாட் இருக்கக்கூடாது. அப்போ இதை வந்துட்டு நம்ம பிரித்து விட்டுறணும். இந்த மாதிரி தான் வச்சு நீங்கள் அந்த ஈவன் பண்ணணும். இது உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா பின்னுறப்ப வந்துட்டு இதை ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் இங்கே பின்னிருப்போம் இல்லையா, சுற்றி வந்துட்டு இந்த பெருக்கல் குறி மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும் இங்கே ஒரு நாட்டு, இங்கே போட்டதுக்கப்புறம் மேலே போடாமல் இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு, இந்த மாதிரி இந்த பெருக்கல் குறி இருக்கிற இடத்துல மட்டும் சுற்றி ஒவ்வொரு முடிச்சாக வந்துட்டு நீங்கள் சுற்றி பின்னிட்டு வரணும். ஃபஸ்ட் டைம் பின்னுறதா இருந்தால் அது ஓகே. ஆனால் நீங்கள் நிறைய வந்துட்டு அந்த மாதிரி போட முடியாது, சீக்கிரத்தில் கூட வந்து ஃபினிஷ் பண்ண முடியாது. இப்போ இது வந்து மடித்து சொருகிறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு லைன் வந்து உள்ளே போய் இந்த ரெண்டாவது லைன் தான் மேலே இருக்கும். இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம மடித்து சொருக போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்படி பார்த்திங்கன்னா இந்த கிராஸாக இருக்கிற இந்த நாலாவது முடிச்சு, இந்த நாலாவது முடிச்சுக்கு நேராக மேலே இருக்கு இல்லையா, மேலே இருக்கிற இந்த ரெண்டு ஒயரையுமே வந்துட்டு சொருகணும் இந்த நாலாவது முடிச்சில். இப்படி இந்த பெருக்கல் குறி மாதிரி கெ கிடைக்கிற இந்த ரெண்டு ஒயரையும் இந்த நாலாவதாக இருக்கு இல்லையா, இந்த முடிச்சுக்குள்ளே இதுக்கு நேராக மேலே இருக்கிறத எடுத்து சொருகணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த முடிச்சோட நம்ம ஈவன் பண்ணுறோன்னா ஒன்று அதுக்கு நேராக கீழே இருக்கு இல்லையா, இந்த ரெண்டாவது முடிச்சு, இதுக்கு கீழே இருக்கிறது, இந்த சைடில் இல்லை அதுக்கு கீழே இருக்கிறது ஒன்று ரெண்டு, இந்த லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிற ஒயருக்குள்ளே சொருகணும். இதுக்குள்ளே சொருகிறப்ப பார்த்தீங்கனாலும் இப்படி கிராஸாக ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி நாலாவதாக வரும் இந்த ஒயரில். இப்படி பார்த்தீங்கனாலும் ஒன்று இதுக்கு நேராக மேலே இருக்கிற இந்த ரெண்டு பர்பிள் ஒயருமே இந்த ஆரஞ்சு நாட்குள்ளே வந்துட்டு நம்ம சொருகணும். நான் ஃபஸ்ட்டு நாலு ஒயரில் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு சொருகி காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நாலாவது முடிச்சு, இந்த நாலாவது முடிச்சுலேருந்து நேராக மேலே இருக்கிற இந்த ரெண்டு ஒயரையும் இந்த நாட்குள்ளே நான் சொருகி காமிக்கிறேன். இந்த ரெண்டாவதாக இருக்கிற அந்த ஆரஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவதாக இருக்கிற இந்த இதுக்குள்ளே வந்துட்டு இதுக்கு நேராக மேலே இருந்த ரெண்டு ஒயரையுமே இந்த நாட்குள்ளே சொருகிட்டேன். இந்த ஒரு நாட்டை நீங்கள் வந்து சொருகிட்டிங்கனாவே ஒன்று ரெண்டு இந்த சைடில் இருக்கிற அடுத்தடுத்து ஒரு முடிச்சு அதுக்கு அடுத்தது கேப் இருக்கிறது இந்த இப்படி கிராஸாக வந்துட்டு வரும் இல்லையா, இப்படி சைடில் இருக்கிற இந்த லைனை வந்துட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து சொருகினதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயரையும் இதுக்கு கீழே இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு நம்ம சொருகணும். இப்போ சொருகிறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக இந்த ஒரே ஒன்று மட்டும் சொருகிட்டிங்கன்னா அடுத்தடுத்தது இப்போ அடுத்தது இதில் வந்து சொருகணும். இதில் சொருகிட்டோம், இதில் அதுக்கடுத்தது இதில், இந்த மாதிரி லைன் லைனாக வரும். இன்னொரு மெத்தட் சொன்னேன் இல்லையா, அது வந்து இந்த சைடில் நான் சொருகி காட்டுறேன் பாருங்கள். ஒன்று இந்த முடிச்சிருக்கிறது, இந்த முடிச்சிருக்கிற முடிச்சுக்கு கீழே இது மொதல் முடிச்சு, இதுக்கு நேராக கீழே இருக்கிற ரெண்டாவது முடிச்சு, ரெண்டாவது முடிச்சுக்கு கீழே இருக்கு இல்லையா இந்த ஒன்று ரெண்டு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிற இந்த ரெண்டு இதுலேயுமே வந்துட்டு இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஆரஞ்சு ஒயரு ஒன்று ரெண்டு அதுக்கு லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் எடுத்தால் ரைட்லேயும் லெஃப்ட் சைடில் எடுத்தால் லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த நாட்குள்ளே தனித்தனியாக வந்துட்டு இந்த இது வரும். இது எப்படி இருக்கோ அப்படி சொருகணும். இது வந்து ரெண்டாவது மெத்தடு. இதை நான் சொருகி காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு இதுக்கு கீழே இருக்கிறது இப்படி உள்ளே மடித்து நான் சொருகி காட்டுறேன். இப்படி உங்களுக்கு இந்த ஆரஞ்சு ரெண்டையும் தான் நம்ம வந்து சொருகி காட்ட போகிறோம். இது வந்து முடித்தது இல்லையா, இது இது வந்து ஒன்று முடித்தது ஒன்று, அதுக்கு நேராக கீழே இருக்கிற இந்த ரெண்டாவது, இதுக்கு கீழே இருக்கிற இந்த நாட்டு, அப்புறம் இதுக்கு கீழே லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த ஒயரு. இது ஒன்று சொருகிட்டிங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிற ஒயரை சொருகிடணும். இப்போ சொருகிட்டிங்கன்னா தெரியும் அடுத்த ஒயர் வந்துட்டு இந்த சைடில் இருக்கிறது இதுலேயும் இதுலேயும் சொருகணும். அந்த மெத்தடுனா ரெண்டையும் எடுத்து நேராக ஒரு இதில் வந்துட்டு சொருகிற மாதிரி வரும், அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு நான் ஒரு லைன் சொருகிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்துட்டு நான் சொருகி முடிச்சிட்டேன். இப்போ இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த சொருகிட்டு இந்த கேப் இல்லாத மாதிரி நல்லா ஒயரை வந்துட்டு கிட்ட இழுத்து விடணும். அப்போ தான் கூட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் சொருகிறப்பவே இப்படி கிட்ட கிட்ட இழுத்து விட்டிங்கனாலும் ஓகே தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது லைன் மட்டும்தான் மேலே வந்துட்டு இருக்கும், மொதல் லைன் உள்ளே போயிடும். இப்படி மடிஞ்சு வர்ற அளவுக்கு ஃபுல்லாக உள்ளே வந்துட்டு சொருகி விட்டுறணும். இது வந்து நம்ம இன்னும் இழுக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா மடிஞ்சு உள்ளே வந்துடும். இங்கே
இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக வந்து சொருகிடணும். பார்த்திங்கன்னா தெரியும். இதில் பார்த்திங்கன்னா இவ்வளோ கேப் வந்துட்டு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்ட வந்துட்டு ஒட்டி போயிடும். நீங்கள் சொருகிட்டீங்க அப்படின்னா இன்னுமே அது வந்துட்டு நல்ல கிட்ட வந்து போயிடும். இதே மாதிரி ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லுமே வந்துட்டு நல்லா டைட்டாக இழுத்து விட்டாச்சு. ஃபினிஷிங்கும் வந்துட்டு நல்லா வந்திருக்கு பாருங்கள். நான் எல்லாமே கிட்ட வந்துட்டு இந்த கேப் இல்லாத மாதிரி கிட்ட இழுத்து சொருகியிருக்கேன். இதுக்கப்புறம் எப்படி சொருகணும்னா, இந்த பர்பிளில் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஒயரும் லெஃப்ட் சைடில் ஒரு ஒயரும் போகுது. வி சேஃபில் போகுது இல்லையா, இந்த வி சேஃபில் போகிறத இப்படி கிராஸாக சொருக விடணும். இதுக்கு கீழே இதுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா இந்த ஆரஞ்சு நாட்டில், அதுக்கடுத்தது இதில், அதுக்கடுத்தது அதுக்கு கீழே இருக்கிறதுல. நேர் ஒயர் சொருகிறோன்னா நம்ம நேராக வந்துட்டு சொருகுவோம். இதுனா இப்படி கிராஸ் ஆகும். இதில் இந்த ஒயர்லாம் இப்படி எடுத்து விட்டுட்டு இந்த லைனில் ஃபுல்லாக அப்போ இழுக்கிறப்பவும் இங்கே நல்லா நெருக்கிக்கிட்டு இழுக்கணும். இப்போ ஒரு நாலஞ்சு லைன் மட்டும் நான் சொருகி காட்டுறேன். இப்போ வி மாதிரி இப்படி கிராஸாக சொருகியாச்சு. சொருக முடியாத ஒயரை வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை எடுத்து சொருகிறேன். இந்த ஒரு முடிச்சில் ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகும். ஆல்ரெடி இது சொருகிட்டோம். இங்கேயும் வந்து இப்போ சொருகிறோம் பாருங்கள். இப்போ இந்த கேப்பை மறைக்காத மாதிரி இந்த சைட்லேயும் சொருகியாச்சு. அடுத்தது இந்த ஒயரை இந்த சைடில் ஒவ்வொரு ஒயரையுமே எடுத்து இந்த வீசா we மாதிரி கிராஸ் கிராஸாக வந்துட்டு நம்ம சொருகணும். சொருகிறப்ப இந்த கேப் மட்டும் மறையக்கூடாது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த சந்தில் மட்டும் இந்த ஒயர் தெரியாத மாதிரி இப்படி கிராஸாக வந்துட்டு நம்ம சொருகி விடணும். இதுலேயும் இப்படி கிராஸாக வரும், இதுலேயும் இப்படி கிராஸாக வரும். அதே மாதிரி இந்த கூடை ஃபுல்லுமே வந்துட்டு சொருகி முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு சொருகி காட்டியிருந்தேன் இல்லையா, இந்த லாஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் வந்துட்டு சொருகியாச்சு. இந்த பார்த்திங்கன்னா இந்த கேப்பை வந்து மறைக்காத மாதிரி வி சேஃபில் எல்லா ஒயரையும் வந்துட்டு சொருகியாச்சு. ஒரு சைடில் ஒயர் போகிறத சொருகிட்டு இன்னொரு சைடில் சொருகுனீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சொருக முடியாமல் இருக்கு இல்லையா, இந்த ஒயரெல்லாம் இப்படி ஒட்டி கட் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி இந்த கூடையை ஃபுல்லும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான். இது பார்த்தா ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக வந்து கூட வந்திருக்கு.